ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவங்க நம்பி விட்டுட்டு போயிருந்தாங்க அவங்க அண்ணாவை. நீங்கள் கூட வர வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேர் போயிட்டு வரோம்னு சொல்லிட்டு மனோகரும் சரி malli கிளம்பி போயிருந்தாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா விஜயும் என்ட்ரி கொடுக்குறாரு வெண்பா குட்டியை கூட்டிட்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வெண்பா குட்டி வந்து அவங்க அம்மா ஞாபகமாகவே இருந்ததுனால இப்போ மல்லியை பார்க்கறதுக்காக வெண்பாவை கூட்டிட்டு வந்திருக்காரு விஜய். ஸோ அந்த டைம் பார்த்து malli அங்கே இல்லாமல் இருக்காங்க, வாங்க மாப்பிள்ளன்னு சொல்லிட்டு மல்லியோட அண்ணா வந்து கூப்பிடுறாங்க. அவங்களும் உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. நீ எங்க இருக்க malli அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் வந்து மல்லிக்கு கால் பண்றாங்க. ஸோ கண்டிப்பா malli இந்த டயத்து வந்து உண்மை சொல்லக்கூடாது, சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு இந்த டயத்துல வந்து எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும், இப்போ இவ சுடர் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடணும்னு சொல்லிட்டு தான் வந்து malli நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்காக தான் ஒசூர் போயிருக்காங்க. அண்ட் then இந்த விஷயம் எல்லாமே சர்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட முயற்சி வந்து வீணா போகல அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரியவர் வந்துட்டு போட்டோ கொடுத்து காமிக்கிறாங்க இந்த சுடர் போட்டோவை. ஸோ அவருக்கு தெரியல போல. ஸோ அது வந்து வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி வச்சிருக்காரு போல. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அவங்க பத்தி தெரியும் அப்படிங்கிற மாதிரி இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ இவரும் வந்து அவங்களோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு மனோகர் நம்பர் கால் பண்றாரு. இந்த மாதிரி நான் அவர்கிட்ட கேட்டேன், அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ நீங்க அங்கேயே வெயிட் பண்ணுங்க, நான் ஹாஃப் அன் ஹவர்ல அங்க வந்துடுறேன்னு சொல்லிட்டு malli கூப்பிட்டுட்டு கிளம்புறாரு. கூடிய விரைவில் இந்த தகவல்கள் கண்டிப்பா சுடர் பத்தின தகவல்கள் ஏதாவது சொல்லியே ஆகணும். சொல்லிட்டாங்க அப்படின்னா வந்துட்டு அவங்களோட தலைமுடி வந்து malli கையில தான் இருக்கும். ஏன்னா அதை வச்சு அவங்கள வந்துட்டு பிளாக்மெயில் பண்ணிட்டு அண்ட் then Vijay கிட்ட கூட இந்த விஷயங்கள் எல்லாமே டைரக்டா வந்துட்டு காமிக்கிறதுக்கு நிறையவே பாசிபிலிட்டி இருக்கு. ஏன்னா தலைக்கு மேல வெள்ளம் போயிருச்சு, நூல் போனா என்ன அப்படிங்கிற மாதிரியெல்லாம் தான் கணக்கு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து கூடிய விரைவில் கண்டிப்பா விஜய்க்கு வந்து இந்த விஷயத்த வந்து ப்ரூவ் பண்ணியே ஆகணும். அப்படி இல்லாட்ட தன்னோட வாழ்க்கை போறது மட்டும் இல்லாம விஜயோட வாழ்க்கையும் போயிடும். வெண்பா குட்டி பாவம் அந்த சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம நிறைய டார்ச்சர் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ அதனால வந்து இதை வந்து கண்டிப்பா malli வந்துட்டு காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து ரொம்ப தீவிரமா இறங்கியிருக்காங்க. ஸோ இதுல வெற்றி பெற்றுவாங்க அப்படின்னே சொல்லலாம். ஒரு சின்ன ரெக்வஸ்ட் தான். ஏன்னா வந்து டைரக்டருக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா வியூவர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டென்ஷன் ஆயிருக்காங்க. கூடிய விரைவில் இந்த சுடரோட கதையை வந்துட்டு முடிச்சு கட்டிடணும், அப்படி இல்லாட்டா இந்த சீரியலை யாரும் பார்க்கக்கூடாதுங்கிற மாதிரி நிறைய வெக்ஸ் ஆயிருக்காங்க. ஏன்னா ரொம்ப நாள் வந்து இந்த சுடரோட கதை வந்து போயிட்டே இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூடிய விரைவில் இதை வந்து முடிச்சு கட்டுனா மட்டும்தான் சீரியல் பார்க்கற கொஞ்சமாவது நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் வந்து மலர்ந்திருக்கிறதுனால இந்த விஷயத்த வந்து கண்டிப்பா அவங்க மேற்கொண்டு தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ரெக்வஸ்ட் வைக்கலாம். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் சார் ஃப்ரெண்ட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my dear friends. Next வீடியோல பார்க்கலாம்.